மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மார்கழி மாதம் ஆரம்பமாகிறது. மற்றும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் 2 முறை பெயர்ச்சியாவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தின் கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மாதத்தின் தொடக்கத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியும். வழக்குகளால் மனதில் ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். இருந்தாலும் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் எடுத்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமண முயற்சிகள் கைகூடும். உங்கள் ராசிநாதன் குரு பகவானின் அருளால் இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். உங்கள் ராசியில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த மாதத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். உங்களுடைய ராசிநாதன் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். சிலருக்கு இந்த மாதத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு கூடுதலாக கிடைக்கும்.
அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் இந்த மாதத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும். களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக மார்கழி மாதத்தின் தொடக்கத்திலிருந்து நீங்கள் அனைத்திலுமே பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடியும். எதிலும் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. குழந்தைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் மேற்கண்ட வகைகளில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். இருந்தாலும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. உறவினர்களால் அனுகூலமான பலன்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். நண்பர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு லாபத்தை உங்கள் குரு பகவான் உங்களுக்கு அளிக்கப் போகிறார். வரவு செலவுகள் சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது இந்த மாதத்தில் மிகவும் நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் சற்று சிரமம் தருவதாகவே இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் உள்ளதால் ஒவ்வொரு வேலைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். ராகு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் ஆசை அதிகரிக்கும். திட்டமிடாமல் செயல்பட்டு சில வேலைகளில் அவதிப்பட வேண்டிய நிலை உண்டாகும். களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் நண்பர்களின் வழிகாட்டுதல் தவறான பாதையில் அழைத்து செல்லும். குடும்பத்திற்குள் குழப்பம் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் புதிய பிரச்சனைகள் உருவாகும். பூர்வீக சொத்துகள் சம்பந்தமாக எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். உறவினர்களுடன் இதுவரை இருந்து வந்த இணக்கமான நிலை இப்பொழுது இல்லாமல் போகும்.
சனி பகவானின் பார்வைகளால் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் பண விவகாரங்களில் கவனத்துடன் இருப்பதும் நன்மையில் முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளும் கொடுக்க வேண்டாம். ஒரு சிலர் சொத்துக்களை விற்று நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் நிலையில் செலவுகள் பல வகைகளிலும் அதிகரிக்கும். அவருடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்திற்கு உண்டாவதால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். பண வரவிலும் நெருக்கடி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். பின் விளைவுகள் பற்றி யோசிக்காமல் சில வேலைகளை மேற்கொண்டு அதனால் அவதிக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். உங்களுக்கும் கீழானவர்கள் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். நண்பர்களால் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். ஒரு சிலர் உங்களை தவறான வழிக்கும் அழைத்து செல்வார்கள். ராசிநாதன் வக்கரமடைந்து இருப்பதால் குழப்பம் அதிகரிக்கும். யோசிக்காமல் செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் தவிர்த்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். ஒரு சிலருக்கு இருக்கும் சொத்துக்களை விற்று கடன்களை அடக்க வேண்டிய நிலை உண்டாகும். பணிபுரியும் இடத்திலும் நெருக்கடி அதிகரிக்கும். குடும்பத்திலும் நிம்மதியற்ற நிலை உண்டாகும். எனவே இந்த மாதத்தில் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் அமைதியாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. புதிய முயற்சிகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு நன்றாக யோசித்து செய்யுங்கள். கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற வேலைகளை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். விரயஸ்தானத்தில் ராகு பகவான், கேது பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் உங்கள் செயல்களில் சங்கலத்தை ஏற்படுத்தும். வருமானத்தில் தடைகளை உண்டாக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி சாதகமாக இருந்தால் பெருமளவில் சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். அதே நேரத்தில் சனி பகவானின் அருளும் எதிர்வரும் பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து விடக்கூடிய சக்தியும் உங்களுக்கு உண்டாகும். உடல் நிலையில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சிகிச்சையின் மூலமாக நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் வழக்குகள் சாதகமாகும். போட்டியாளர்களை சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நிலையில் இந்த மாதத்தில் ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்பட வேண்டும். உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது உங்களுக்கு நன்மையை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.